இயக்குனர் மற்றும் நடிகராக கே பாக்யராஜ் ஆரம்பத்திலிருந்தே மிக சிறந்த படங்களை தந்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். இயக்குனர்களின் லெஜண்டாக இருந்த கே பாக்யராஜ் ஒரு கட்டத்துக்கு பிறகு பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் சோபிக்க முடியவில்லை. தற்போது குணச்சித்திர வேடங்களில் நடித்து வரும் பாக்யராஜ் தனது மகன் சாந்தனுவை நடிகராக சக்கரக்கட்டி படத்தில் அறிமுகம் செய்தார். அதற்கு முன்பே அவரது மூத்த மகள் சரண்யா பாக்யராஜை பாரிஜாதம் என்ற படத்தில் அறிமுகப்படுத்தினார். சில படங்களில் நடித்த சரண்யா பின் வெளிநாடு சென்று படித்தபோது காதல் தோல்வியால் மூன்று முறை தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். தற்போது அதிலிருந்து மீண்டு வந்து சென்னையில் தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார். திருமண வாழ்க்கையே வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கும் சரண்யா தற்போது பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை அணிகலன்கள் விளம்பரம் செய்யும் ஷாப்பிங் அண்ட் ரீட்டைல் தொழில் செய்து வருகிறார். சமீபத்தில் அவர் தனது தம்பி சாந்தனுவின் மனைவி கீர்த்திக்கு தான் டிசைன் செய்த ஆடையை அணிய செய்து இணையத்தில் பகிர்ந்து இருக்கிறார். அதில் ஒரு சூப்பரான மாடர்ன் ட்ரெஸ்ஸில் சாந்தனு மனைவி கீர்த்தி மிக அழகாக காட்சி தருகிறார். வெளியில் தலை காட்ட தயங்கும் பாக்யராஜ் மகள் சரண்யா இப்போது ஒரு கலை படைப்பாளியாக அசத்தி கொண்டு இருக்கிறார்.